சத்யஜோதி பிலிம்ஸ் மிகப்பெரிய பொருட்செலவுல தயாரிச்சிட்டு வர படம் விவேகம். Ajith kumar, காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன், விவேக் ஓபராய் போன்ற நடிகர்களுடைய நடிப்புல சிறுத்தை சிவா எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இப்போ முடிவடைஞ்சிருக்க நிலையில இப்போ இந்த படத்தினுடைய இறுதிக்கட்ட பணிகள் வேகமா நடந்துட்டு வருது. விவேகம் படத்தை வர ஆகஸ்ட் மாசம் பத்தாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருக்கு. படத்தினுடைய புகைப்படங்களும் டீசரும் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்கு. விவேகம் படத்தினுடைய ஆடியோவை ரசிகர்கள் மிகப்பெரிய ஆவலோடு எதிர்பார்த்துட்டு வராங்க. அனிருத் இசையமைப்புல உருவாகியிருக்க விவேகம் படத்தினுடைய இசை உரிமைக்கு கடும் போட்டி நிலவி வந்த நிலையில மங்காத்தா, பில்லா டூ, ஆரம்பம், என்னை அறிந்தால் அண்ட் வேதாளம் போன்ற அஜித் படங்களை தொடர்ச்சியா வாங்கி வந்த சோனி மியூசிக் நிறுவனம் விவேகம் படத்தினுடைய பாடல்களை வாங்கியிருக்கு. விவேகம் படத்தினுடைய பாடல்களை சோனி நிறுவனம் ரூபாய் ரெண்டு கோடிக்கு வாங்கியிருக்கு. இது சமீபத்திய தமிழ் சினிமாவில் ஒரு சாதனையாவே கருதப்படுது. இதை பத்தி விநியோகஸ்தர்கள் சொல்லும்போது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஓபனிங் இருக்க நடிகர்கள்ல Ajith kumar முதல் இடத்துல இருக்காரு. துப்பறியும் ரா ஏஜென்டா வருவது போல கதையம்சம் கொண்ட படம் சொல்றாங்க. இதுவரை வெளிவந்த புகைப்படங்களை பார்த்த பிறகு படத்தை கூடிய சீக்கிரமே பார்த்துடணுன்ற ஆர்வம் ஏற்படுது. அதனால வசூல் ரீதியா இந்த படம் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா அது மட்டும் இல்லாம இதை உறுதி செய்யறது போல விவேகம் படத்தினுடைய ஆடியோ உரிமை இரண்டு கோடி ரூபாய்க்கு போயிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.